இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் மோர் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். சவுச்சவ் போட்டு மோர் குழம்பு வைக்க போகிறோம். இது வந்து சவுச்சவ்னு சொல்லுவாங்க, அப்புறம் பெங்களூர் கத்திரிக்காய்னு சொல்லுவாங்க. இதை நம்ம இன்றைக்கி சேர்த்து தான் மோர் குழம்பு வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துக்கிட்டு இதுக்கு தண்ணியை வச்சுக்கலாம். முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க காய் வேகிறதுக்காக. இது இருக்கட்டும். இப்போ இதை ஸ்டவ் ஆன் பண்ணி இதை ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகட்டும். இப்போ இது வேகிறதுக்குள்ளே தேங்காய் பேஸ்ட் ஒன்று அரைச்சிக்கலாம். இப்போ தேங்காய் பேஸ்ட் அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பீஸ் தேங்காய் எடுத்திருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் ஜீரகம், அப்புறம் ரெண்டு துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சின்ன வெங்காயம். இது கூடவே ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்ச துவரம்பருப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காய் நல்லா வெந்துருச்சு. பாருங்க, காய் நல்லா வெந்துட்டுருக்கு. இப்படி ஸ்பூனை வச்சு இப்படி கட் பண்ணி பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சா தேங்காய் பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்துருங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா கலந்துருங்க. இப்போ இந்த பச்சை வாசனை போகட்டும். இது ஒரு ரெண்டு மூணு கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம தாளிச்சிட்டு தயிர் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வருது பாருங்க. இப்போ இதை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம இதை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் தயிர் சேர்த்துக்கலாம். சூட்டோட தே சேர்த்திங்கன்னா திரிஞ்சு போயிடும் உங்களுக்கு தயிர். அதனால இதை இப்போ கொஞ்சம் இறக்கி வச்சிடலாம். இப்போ வந்து மோர் குழம்பு தாளிப்பு செஞ்சிடலாம். இதுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, அது நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன், காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதில் கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, இதுக்கப்புறம் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், கிள்ளி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் பெருங்காயத்தூள், இதில் ஒரு வெங்காயம் நீளமாக நறுக்கி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இது ஓரளவுக்கு வதங்கட்டும்.
இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போ லைட்டாக ஆறிடுச்சு. இப்போ நம்ம கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்கணும் தயிர். தண்ணி எல்லாமே கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதை சேர்த்து இதோட கலந்துருங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கலந்துட்டு இப்போ நம்ம தாளிச்சதை எடுத்து இதில் வந்து நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து கலந்துருங்க. தாளிக்கும் போது லைட்டாக கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. அவ்வளோதான், நல்லா சூப்பரான நல்லா க்ரீமியான ஒரு மோர் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாப்பாட்டில் ஊற்றி இந்த சைட் டிஷ் வந்து நல்லா கருணக்கிழங்கு இல்லாட்டி உருளைக்கிழங்கு அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்து சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Thanjai kitchen galattaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.